இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் ஊட்டச்சத்து குறைபாட்டை போக்க சிறுதானியங்களின் முக்கியத்துவம் குறித்து மதுரை மாவட்டம் சமுதாய அறிவியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உணவு கொள்கை மற்றும் பொது சுகாதார ஊட்டச்சத்து துறையின் பேராசிரியர் முனைவர் ஜி. ஹேமலதா அவர்கள் தரும் தகவல்கள்.
தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உள்ள சமுதாய அறிவியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் கீழ் அகில இந்திய ஒருங்கிணைந்த ஆராய்ச்சி திட்டம் வேளாண்மையில் மகளிர், இந்த திட்டத்தின் கீழே வேளாண்மையில் பெண்கள் அந்த திட்டத்திற்கு கீழே வந்து ஸ்ரீ அண்ணா ப்ரோக்ராம், அதாவது சிறுதானியத்தை வந்து விவசாயிகளிடையே பிரபலப்படுத்துதல், இந்த திட்டம் வந்து ஒரு திட்டமாக செயல்படுத்திட்டு வர்றோம். அது இந்த திட்டத்தில் வந்து என்னென்னா, இப்போது 2023 சர்வதேச சிறுதானிய ஆண்டாக கொண்டாடிட்டு இருந்தோம், நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நல்ல விவசாயிகள்கிட்ட வந்து இந்த சிறுதானியங்களை பிரபலப்படுத்தணுன்ற நோக்கத்தில் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினோம். திருமங்கலம் வாகைக்குளம் அப்படின்ற அந்த கிராமத்தில். இந்த திட்டத்தில் உள்ள இந்த திட்டத்தின் நோக்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சிறுதானியங்களை வந்து விவசாயிகளிடையே பிரபலப்படுத்துதல், இதுதான் அந்த திட்டத்தோட முதன்மையான நோக்கம். இந்த திட்டத்தின் மூலமாக நம்ம விவசாயிகளுக்கு விதைகள், இடுபொருட்கள் மற்றும் அந்த மாதிரி கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேணுங்கிற டெக்னிக்கல் சப்போர்ட், எப்படி வந்து விவசாயம் பண்ணும்போது என்னென்ன அவங்க பண்ணணும், பண்ணக்கூடாது, அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து சயின்டிஸ்ட் விஞ்ஞானிகள் மூலமாக அவங்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த விவசாய பொருட்களை வந்து அறுவடைக்கு பின் அவங்க எப்படி உபயோகப்படுத்தணும், எப்படி பாதுகாக்கணும், விதைகளுக்கு எடுத்து வைக்கிறது அல்லது ஃபர்தராக வந்து மதிப்பு கூட்டுதல், பதப்படுத்துதல், இதை பற்றியும் பயிற்சிகள் வந்து அவங்களுக்கு அளிக்கப்படும். இதெல்லாம் எதுக்காக செய்கிறோன்னா, விவசாயிகள் வந்து முன்னாடி சிறுதானியம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க சில பேர். அதை விட்டுட்டு மற்ற பயிர்கள் வந்து பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் சிறுதானியத்தினோட பயிர் பண்ணக்கூடியதுனால உள்ள என்ன பெனிஃபிட்ஸ் அவங்களுக்குன்னு சொல்லி அவங்களுக்கு மறுபடியும் வந்து சிறுதானிய விவசாயம் வந்து அவங்கள பண்ண வைக்கணும் அப்படின்றது தான் ஒரே நோக்கம். இதுக்கப்புறம் பார்த்தோன்னா அதிலிருந்து மதிப்பு கூட்டுதல் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி அதுக்கும் பயிற்சிகள் வழங்குறோம் எங்கள் கல்லூரியில். அவங்களுக்கு ஏன்னா விவசாயிங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணுறதோடு நிற்காம மதிப்பு கூட்டுதல் பண்ணுறதுல உள்ள அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பயிற்சிகள் கொடுக்கறது மூலமாக அவங்களுக்கு விளைபொருட்களுக்கு வந்து அதிகமான விலை கிடைக்கும். ஸோ அந்த நோக்கத்தில் வந்து நாங்கள் வந்து மதிப்பு கூட்டுதல் பயிற்சியும் அவங்களுக்கு கொடுக்குறோம். மற்றபடி மதிப்பு கூட்டாமல் விவசாயம் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு அப்படியே விற்கிறதுக்கு, அதாவது என்ன மாதிரி அவங்களுக்கு வந்து தானியங்களை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும், பூச்சியெல்லாம் பிடிக்காம இருந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்ற பயிற்சிகளும் கொடுக்குறோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு பட்டை தீட்டுறது, அப்புறம் நல்ல தூசியெல்லாம் இல்லாமல் எடுத்து பேக் பண்ணி அப்படியே கிரெயினாகவும் விற்கிறதுக்கு அந்த மாதிரி பயிற்சிகளும் கொடுக்குறோம். இப்போ இந்த திட்டத்தோட ரெண்டாவது நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி பயிற்சிகள் அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் எல்லாம் கொடுக்கறது மூலமாக விவசாயிகளுக்கு வந்து சிறுதானியங்களும் மற்ற க்ராப்பை போல் அவங்களுக்கும் நல்ல லாபம் தரும் அப்படின்றத வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதான் இந்த திட்டத்தோடைய ரெண்டாவது நோக்கம். அதுக்கப்புறம் என்னென்னா, மூணாவது இந்த திட்டத்தோட நோக்கம் என்னென்னா, நம்மளோட பாரம்பரிய சிறுதானிய சிற்றுண்டி வகைகள், உணவு வகைகளை வந்து மறுபடியும் வந்து நம்ம ரிவைவ் பண்ணி மக்களிடையே கொண்டு போகணும். அப்படி பண்ணுறது மூலமாக விவசாயிகளுக்கு நிறைய மார்க்கெட் கிடைக்கும், பொதுமக்களுக்கும் நல்ல சத்தான உணவுகள் கிடைக்கும். இதுதான் வந்து இந்த திட்டத்தோட மூணாவது நோக்கம். ஸோ இது வந்து அகில இந்திய அளவில் நம்ம இந்த திட்டத்தை வந்து எடுத்து போயிட்டு இருக்கோம். அதில் நம்மளோட மையமும் ஒரு இது பங்கு வகிக்கிறது. அதில் வந்து முதற்கட்டமாக இந்த திருமங்கல கிராமத்தில் கொடுத்துருக்கோம். இதை தவிர நாங்கள் வந்து தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் சில கிராமங்களில் வந்து இதே மாதிரி திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளோம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஜி ஹேமலதா அவர்களை 09788147325 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.